தவெக இரண்டாவது மாநில மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் இறுதி கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் மாநாட்டுக்கு வருவோரின் தாகத்தை தீர்க்க விஜயின் படத்துடன் கூடிய தண்ணீர் பாட்டில்களை விநியோகம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முதல் மாநாட்டை விக்கிரவாண்டியில் நடத்திய தவெக தலைவர் விஜய் இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் பாரபத்தி கிராமத்தில் நடத்தவிருக்கிறார். தென் மாவட்டங்களில் தனது பலத்தை நிரூபிக்கும் வகையில் இந்த மாநாட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன. வரும் 21ஆம் தேதி மாநாடு நடைபெற உள்ள நிலையில் இறுதிக்கட்ட பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. முதல் மாநாட்டில் வெயிலின் தாக்கத்தால் அவதிப்பட்ட மக்கள், குடிநீர் கிடைக்காமல் அவதி, ஆம்புலன்ஸ் போக முடியாத அளவுக்கு கூட்ட நெரிசல் என பல பிரச்சனைகள் இருந்தன. இதுபோன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்த மாநாட்டில் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. 500 ஏக்கர் பரப்பிலான திடலில் பொதுமக்கள் அமர்ந்திருக்கும் பகுதிக்கே குழாய்கள் மூலம் தண்ணீர் கொண்டு வருவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதற்காக நிலத்தடியில் குழாய்கள் பதிக்கப்பட்டு தண்ணீர் கிடைக்க வகை செய்யப்பட்டுள்ளது. இவை தவிர கூடுதலாக 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தண்ணீர் பாட்டில்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த தண்ணீர் பாட்டில்களில் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய் என ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் மழை பெய்து வரும் நிலையில் மாநாடு நடைபெறும் ஆகஸ்ட் 21ஆம் தேதி மழை பெய்யும் என முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து மாநாடு நடைபெறும் பகுதிகளில் கிரீன் மேட் அமைக்கப்பட்டு வருகிறது. மழை முன்னெச்சரிக்கை குறித்து தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் புதிய தலைமுறைக்கு பிரத்யேக தகவல்களை பகிர்ந்து கொண்டுள்ளார்.
குறிப்பா பார்த்தோம்னா 18ஆம் தேதி முதலே தமிழகத்துல பகல் நேரத்துல வெயிலின் தாக்கம் அப்படின்னு அதிகரிக்கும். அதுல இந்த மாநாடு நடக்கக்கூடிய தேதியில, அதாவது ஆகஸ்ட் 21ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும் மதுரையில. அதே சமயத்துல மாலை இரவு நேரங்கள்ல குறிப்பா மாலை ஒரு 5 மணில இருந்து 8 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல வெப்பச்சலன இடிமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே. ஓகே.
அப்படி பார்க்கும்போது மாநாடு அன்று வெயிலின் தாக்கமும் அதிகமா இருக்கும், மாலை இரவு வெப்பச்சலன இடிமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல, மழையின் அளவு வந்து எந்த அளவுக்கு சார் இருக்கும்? இந்த மாநாட்டுக்கு அதிகமான மக்கள் ஒரே இடத்துல வந்து கூட போறாங்க. அப்ப நீங்க இடி இருக்குன்ற விஷயத்தையும் சொல்றீங்க. அப்ப பாதுகாப்பு வந்துட்டு அந்த இடத்துல எப்படி இருக்கும்? அது மதுரையை குறிப்பிட்டு சரௌண்டிங்ல மழையின் வாய்ப்பு எப்படி சார் இருக்கும்? அத
இல்ல, குறிப்பா பார்த்தோம்னா மழையினால பெரிய தாக்கம் இருக்காது. ஏன்னா ஒரு 30லிருந்து 40 நிமிடங்கள் தான் அந்த வெப்பச்சலன இடிமழையே பதிவாகும். அதோட நமக்கு வந்து அன்றைய தினம் மழைக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 40% தான் அந்த மதுரை சுற்று வட்டாரங்கள்ல இடிமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல மற்றொரு வானிலையை நம்ம வந்து கணக்குல எடுத்துக்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா பகல் நேரத்துல நிலவக்கூடிய வெப்பமான சூழல் வெயில். நம்ம முன்னதான் முதல் மாநாட்டுல அக்டோபர் மாதம் நடக்கக்கூடிய மாநாட்டுல கூட நம்ம புதிய தலைமுறையில பதிவு செய்திருந்தோம். பகல் நேரத்துல இயல்பை விட அதிகமான வெப்பநிலையும் ஒரே இடத்துல அதிக கூட்டம் கூடும்போது டீஹைட்ரேட் ஆகி மக்கள் வந்து மயக்கம் அடைவதற்கான சூழல் இருக்கு அப்படிங்கிறத பதிவு செய்திருந்தோம். சிலர் மயக்கம் அடைந்ததையும் பார்க்க முடிந்தது முதல் மாநாட்டுல. அதே போன்ற ஒரு சூழல் இந்த இரண்டாவது மாநாட்டிலையும் பகல் நேரத்துல ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு அதீதமான கூட்டம் கூடும்போது உணரும் வெப்பநிலை அப்படிங்கிறது நிலவக்கூடிய வெப்பநிலையை விட உயர்வதற்கான சூழல் ஏற்படும். அதோட காற்றுல இருக்கக்கூடிய ஈரப்பதமும் குறைந்துவிடும். அதன் காரணமா டீஹைட்ரேட் ஆகி மயக்கம் வருவதற்கான ஒரு சூழல் இருக்கு. அதன் காரணமா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு போதுமான அளவிற்கு குடிநீர் வந்து உறுதிப்படுத்த வேண்டியது மிகவும் அவசியம். அதே சமயத்துல பகல் நேரத்துல வெப்பமான சூழல் நிலவினாலும் மாலை இரவு இந்த வெப்பச்சலன இடிமழை வந்தால் சற்று குளிர்ந்த ஒரு சூழலும் குளிர்ந்த வானிலையும் மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு.
சார், இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் சரியாக 4 மணிக்கு தான் தொடங்கும், 3:30க்கு மேல 4 மணிக்கு தான் தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல 8-9 மணி வரைக்கும் நடத்தவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பகல் நேரங்கள்ல வெயில் அதிகமா இருக்கு, ஆனா மக்களும் வந்து பகல் நேரத்துல வந்துருவாங்க அப்படின்ற விஷயம் சொல்றாங்க. அந்த மதியம் அந்த 4 to அந்த 6 அந்த நேரங்கள்ல அதிகமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதா? இந்த மாலை நேரங்கள்ல எப்படி இருக்கும், அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்ல, குறிப்பா பார்த்தோம்னா மாநாடு வந்து மாலை தொடங்கினாலும் கூட மக்கள் கூட்டம், தொண்டர்கள், ரசிகர்கள் கூட்டம் காலை முதலே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வானிலையை பொறுத்த வரைக்கும் பிற்பகல் ஒரு 12 மணியிலிருந்து 4 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல வெயிலின் தாக்கம், வெப்பத்தின் தாக்கம் அதிகமா இருக்கும். அதே போல 5 மணியிலிருந்து 8 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல வெப்பச்சலன இடிமழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி பார்க்கும்போது பிற்பகல் நேரத்துல வெயிலின் தாக்கம் அதிகமாகவும் மாலை நேரத்துல இடிமழையின் இடையூறும் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இதுதான் வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒரு அமைப்பு. இயல்பாவே மதுரையில வந்து வெப்பநிலை அப்படிங்கிறது இயல்பாவே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த சூழல்ல ஒரு மாநாடு அப்படிங்கிறப்போ ஒரு பெரும் கூட்டம் கூடும்போது அங்க இருக்கக்கூடிய உணரும் வெப்பநிலை அப்படிங்கிறது இயல்பை விட அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா முதல்ல இவங்க எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை இந்த பகல் நேர வெப்பநிலையை எதிர்கொள்வதற்கு தான். பகல் நேரத்துல இந்த மக்கள் வந்து அதிகமாக கூடும் இடத்துல வெப்பத்தின் தாக்கத்தினால மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாதவாறு அதற்கு தேவையான முன்னேற்பாடுகள் எடுக்கணும். அதன் பிறகுதான் நம்ம வந்து இந்த மழைப்பொழிவு, வெப்பச்சலன இடிமழைக்கான வாய்ப்புகளுக்கான முன்னேற்பாடுகளையும் செய்வது மிகவும் நல்லது.
இப்ப இந்த மாநாட்டுல பல லட்சம் மதிப்பான மக்கள் வந்து இங்க பகுதியில வந்து கூட போறாங்க. வெயில் தாக்கம் காரணமா ஏற்கனவே மாநாட்டுல வந்து முதல் மாநாட்டுல இருக்க பிரச்சனையை தீர்க்கறதுக்காண்டி இந்த மக்கள் அமர்ந்திருக்க இடத்துக்கே குழாய் மூலமா வந்து தண்ணீர் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. மழை நேரத்துல இருந்து அந்த ஒரே இடத்துல கூடியிருக்க மக்களுக்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு அந்த ஏற்பாடுகள் செய்யணும் சார், அதை பத்தி கொஞ்சம்.
இல்ல, நமக்கு வந்து மழைப்பொழிவு வந்து மிகப்பெரிய மழைப்பொழிவோ அல்லது வந்து தீவிரமான மழைப்பொழிவோ இருக்காது. வெப்பச்சலன இடிமழை தான், அதுவும் ஒரு 40% தான் வாய்ப்பு அப்படின்னு பார்க்கும்போது அதிகபட்சம் அந்த மழைப்பொழிவு ஒரு 30 நிமிடங்கள் தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாநாட்டில் கலந்து கொள்பவர்களுக்கு சற்று குடைகள் போன்றவற்றை அந்த மழை வரும் சூழல் ஏற்படும் போது வழங்கும் போது அந்த மழைப்பொழிவை நம்ம வந்து கடந்து விடலாம். மற்றபடி ஒரு டிராபிக் ஏற்படுத்துற அளவுக்கோ அல்லது தாழ்வான இடங்கள்ல தண்ணீர் தேங்கும் அளவிற்கோ ஒரு பெரும் மழைப்பொழிவாக நிச்சயமாக மழைப்பொழிவு அமையாது.
தவெக மாநாட்டின் பிரத்யேக கழுகு பார்வை காட்சிகள் தற்போது புதிய தலைமுறைக்கு கிடைத்திருக்கின்றன. 300 ஏக்கர் பரப்பில் மாநாட்டு மேடை, பார்வையாளர் பகுதிகளும் 200 ஏக்கரில் பார்க்கிங் வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. இரவு பகலாக தவெக மாநாட்டுக்கான பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன.